ஹாய் வீவர்ஸ், அண்ணா சீரியலின் சூப்பரான அப்டேட்டுங்க. அண்ணா சீரியலில் வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து கனியை கண்டுபிடிச்சிடறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து கனிக்கு வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து கையில் வந்து மந்திர கையெல்லாம் கட்டிட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களோட உடம்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து சூடாமணி இருப்பாங்க. ஏன்னா வந்து சூடாமணி வந்து கனி உருவத்தில் தான் வந்து இந்த குடும்பத்தவே காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த சூடாமணி வந்து கனி உடம்புக்குள்ளே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சூடாமணியை வந்து வெளியில் துரத்தணும்னு சொல்லி இந்த மந்திரவாதி என்னென்னமோ பண்ணுவார். அந்த மந்திரம்லாம் பண்ணி மாந்திரகம்லாம் பண்ணி வந்து சூடாமணியை வந்து உடம்புக்குள்ள விட்டு வெளியில் வந்து துரத்திடுவாங்க. ஏன்னா வந்து அந்த அந்த பேய் இருக்கும்போது வந்து அந்த உடம்புக்குள்ள அந்த ஆவி இருக்கும்போது வந்து கண்டிப்பாக வந்து தாலி கட்டக்கூடாது. அப்படி தாலி கட்டினா வந்து அது வந்து செல்லுபடி ஆகாது, அந்த இது வந்து உனக்கு பலிக்காதுன்னு சொல்லி அந்த எம்எல்ஏ கிட்ட சொல்லுவாங்க. அதனால வந்து அந்த மாந்திரிகத்தை வந்து எப்படியும் வெளியே தாட்டணும், அந்த ஆவியை வந்து உடம்பை விட்டு வெளியே தாட்டிட்டா மட்டும்தான் வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு சொல்லி சொல்லுவாங்க. வந்து இந்த எம்எல்ஏ எல்லாம் என்ன சொல்லுவாங்க, கண்டிப்பாக வந்து அப்படின்னா அதை பண்ணுங்க, அப்படின்னா அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த சந்திரம்லாம் போட்டு சந்திரன் மாதிரி அந்த கோடெல்லாம் போட்டு சூப்பராக வந்து அந்த இது செம்மையாக பண்ணியிருந்தாங்க. அதாவது படமே தோற்று போயிடும் அந்த அளவுக்கு வந்து இந்த சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக வந்து அது ஆக்டிங்லாம் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த டெக்கரேஷனில் வந்து கனியை வந்து உட்கார வைக்கிற மாதிரி, அதாவது சந்திரமுகி படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து சந்திரமுகி உட்கார வைக்கிற மாதிரி வந்து கனியை வந்து அந்த நிற்க வச்சு அதில் வந்து பூஜை பண்ணுற மாதிரிலாம் நிறையா காட்டினாங்க. அந்த சீனில் வந்து செம்மையாக இருந்துச்சு. ஆனால் வந்து இன்னும் தான் வந்து சூப்பரான அப்டேட். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கனி வந்து அந்த குங்குமத்தை வந்து மூஞ்சில் தூக்கி எறிஞ்சதுக்கப்புறம் வந்து கனியோட ஞாபகம் எல்லாமே வந்து மறந்து போச்சு. சூடாமணி வந்து கனியை விட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா வந்து சூடாமணியை உதவி பண்ணுற அளவுக்கு தான் உதவி பண்ணுவாங்க, ஓரளவுக்கு தானே ஆவிக்கும் சக்தி இருக்கும். அதே மாதிரி வந்து சூடாமணி வந்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கையில் கயிறு கட்டிடுவாங்க. அந்த பூசாரி சொல்வார், இன்னும் 8 மணி நேரம் தான், அந்த 8 மணி நேரத்துக்குள்ள வந்து நீங்கள் வந்து இந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டியிருக்கணும். அப்படி நீங்கள் இந்த பொண்ணு கழுத்தில் வந்து 8 மணி நேரத்துக்குள்ள வந்து தாலி கட்டலைன்னா கண்டிப்பாக வந்து இந்த பொண்ணு வந்து வேற உருவத்துக்கு மாறிடும், அதுக்கப்புறம் நீங்கள் தாலி கட்டவே முடியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தாயத்து வந்து 8 மணி நேரம் தான் பவராக இருக்கும், செல்லுபடியாகும்னு சொல்லி சொல்லுவாங்க. வந்து சரி சரிங்க சாமின்னு சொல்லிட்டு அந்த எம்எல்ஏவும் சொல்லி அந்த எம்எல்ஏ பொண்டாட்டி வந்து சரிங்க சாமின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே மயக்கத்தோடையே வந்து இந்த கனிக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டு பட்டு புடவை பட்டு சேலையெல்லாம் கட்டி விட்டு வருவாங்க. அப்போனா கனிக்கு வந்து எதுவுமே தெரியாது, எங்கே இருக்குன்னு முதற்கொண்டு எதுவுமே தெரியாது. கரெக்டாக வந்து சண்முகம் பரணி முத்துப்பாண்டி வீரா நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து வெளியே வந்து நிற்பாங்க. அந்த வீட்டுக்கு வெளியே கிடையாது, அது எங்கேயுமே தேடி வந்து சிசிடிவி கேமராவெலாம் ஆய்வு பண்ணி அந்த அவனை பிடிச்சிருவாங்க. அந்த ஆட்டோ டிரைவரை பிடிச்சி ஆட்டோ டிரைவர் மூலமாக எங்கன இறக்கி விட்ட கனியை எங்கன இறக்கி விட்டேன்னு சொல்லி சொல்லி அவனும் வந்து எங்கன இறக்கி விட்டேன்னு சொல்லிடுவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கனியை வந்து அங்கே தான் இறக்கி விட்டான்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா ஒருத்தவங்கள்ட்ட வர சொல்லி அவங்க சிசிடிவி கேமராலாம் பார்த்துருவாங்க. அந்த ஆட்டோ நம்பரும் கண்டுபிடிச்சிருவாங்க, அந்த ஆளையும் கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வசமாக மாட்டிப்பாங்க. இன்னும் தாங்க சூப்பரான அப்டேட். கனி அந்த வீட்டை வந்து உடச்சிக்கிட்டு போய் கனி வந்து உட்காந்துருப்பாங்க. அப்போ சண்முகம் அந்த வீட்டவே உடச்சிட்டு போய் வந்து தாலி கட்டும் போது வந்து கரெக்டாக வந்து அடி உதச்சி போலீஸை வந்து ரிப்போர்ட் பண்ணி அவங்களெல்லாம் வந்து போலீஸ் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இன்னும் தாங்க இந்த சூப்பர் சீன்லாம் காத்திருக்கு. இந்த மாதிரி வீடியோலாம் நம்ம சேனல் மூலமாக பார்க்கணும்னா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.